அடுத்து 7 நாட்கள் 7 கிரகத்தை குறிக்குது. இந்த 7 நாள்ல நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சா நமக்கு வந்து லைஃப் வந்து ஒரு ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு, ஆனா எனக்கு இந்த ஸ்மூத்னஸ் பத்தாது, அடுத்த லெவலுக்கு நான் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
கண்டிப்பா. இப்போ நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம முதல்ல பிளான் பண்ணிக்கணும். இப்போ நான் வேலைக்கு போகணும், எனக்கு வேலை கிடைக்கணும், தொழிலில் எனக்கு எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவராக இருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு தொழிலில் ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய கிரகம் என்ன அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல தெரிஞ்சு போயிடும்.
ம்.
அந்த கிரகத்தை இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க பிடிக்கணும். அந்த கிரகத்தினுடைய ஓரையில நீங்க கம்பல்சரி விரதம் இருக்கணும். அந்த கிரகத்திற்கு உள்ள அதிதேவதைகளை நீங்க வழிபாடு செய்கிறீங்க. உதாரணத்திற்கு நீங்க வந்து ஒரு சிம்ம லக்னக்காரர்னு வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க பிறந்துட்டீங்க. உங்களுக்கு தொழிலை தரக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா சுக்கிரனா தான் இருப்பார். நம்ம வந்து ஏஎல்பி லக்னத்துக்கு தான் பார்க்குறோம். நீங்க எந்த லக்னத்துல வேணாலும் பிறந்துருங்க. இப்போ உங்களுக்கு சிம்ம லக்னம் அட்சய லக்னமா போகுது. நீங்க ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்களா இருக்கீங்க. உங்களுக்கு இப்போ நீங்க யாரை பிடிக்கணும்னா சுக்கிரனை தான் பலமா பிடிக்கணும். சுக்கிரனுடைய அதிதேவதை யாருன்னா மகாலட்சுமி. அப்போ நீங்க ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரையில மகாலட்சுமிக்கு இனிப்பு பாயாசம் வச்சு நீங்க சாமி கும்பிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த தொழில் வளர்ச்சிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இப்போ எனக்கு திருமணம் ஆகணும்னு நீங்க இதே சிம்மலகணத்துக்காரத்துக்கு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை நீங்க பிறந்திருக்கீங்க. இந்த திருமணத்திற்கு நடத்தி கொடுக்கக்கூடியவர் யாருன்னா சனி பகவான் தான். அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு கால பைரவருக்கு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு பண்றீங்க, எள்ளு உருண்டை எள்ளு மிட்டாய் தானமாக கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் விரைவில் கூடி வரும். நல்ல நல்ல செல்வாக்க மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய ஒரு பொண்ணு உங்களுக்கு அமைவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும்.